ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மேபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த வார ராசி பலன் இந்த வார ராசி பலன் நிகழ்ச்சியில் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த வாரத்திற்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்கலாம். இந்த வாரத்தில் நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியிலே குரு பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார். கடக ராசியிலே சூரிய பகவான் புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவகிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். ராசி பலன்களை சிந்திப்போம். எதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் உடைய மேஷ ராசி பக்த கொடிகளே, மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பாக்ய சயனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை கடக்கும் பொழுது, தசம லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது பொருளாதாரத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் தசம லாபஸ்தானாதிபதி வக்கரகதியில் பிரவேசிக்கும் பொழுது பணியாற்றக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் எதிலும் பொறுமை நிதானம் தேவை. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளியூர் தகவல்கள், வெளிநாட்டு தகவல்கள் அபரிமிதமான மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்கும். இருந்தாலும் சயனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாவது ஸ்தானத்துல ராகு பகவான் கடந்து வரும்பொழுது செலவு செய்யும் பொழுது பொறுமை நிதானம் தேவை. இதுல ரெண்டு விதமா நீங்க சிந்திக்கலாம். சுபமான மங்களகரமான மகிழ்ச்சிகரமான செலவுகளை ஆன்மீக ரீதியான தான தர்மங்களை நீங்கள் செய்யும் பொழுது தேவையில்லாத செலவுகள் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். ஆகையினால் மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரீதியாக தான தர்மங்கள், ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக ரீதியான செலவுகளை நீங்கள் செய்யும் பொழுது இறைவனது தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். உங்களது ராசிநாதன் வாக்குஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது பேசும்பொழுது பொறுமை, நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. உங்களது ராசிக்கு சயனஸ்தானத்திலே ராகு பகவான் கடந்து வருகின்றார். துர்க்கை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். காளையாக செயல்பட்டாலும் கனிவான உள்ளமுடைய ரிஷபராசி பக்த கொடிகளே, ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அஷ்டமஸ்தானாதிபதி உங்களது ராசியை கடந்து வரும்பொழுது பலவிதமான அழுத்தங்கள் மனசுக்குள்ள தோன்றது. உங்க மனசுக்குள்ள அபரிமிதமான சிந்தனைகள் தோன்றது. ஆனால் உங்கள் மனதில் தோன்றக்கூடிய சிந்தனைகளை நாம் நம்மை சுற்றி இருப்பவர்கள் கேட்டு நடந்தால் அவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனால் நாம் சொல்வதை யாரும் கேட்கவில்லையே என்ற ஒரு சிந்தனை கூட ஆழ் மனதில் எழலாம். நம்மிடத்திலே இருக்கக்கூடிய கருத்துக்கள், நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அனுபவங்கள், இவைகளை கேட்டு மற்றவர்கள் நடக்கும் பொழுது அவர்களுக்கும் சரி, அவர்களால் நமக்கும் நல்லதே நடக்கும் என்ற சிந்தனை ஏற்பட்டாலும் அட்டமஸ்தானாதிபதி உங்களது ராசியை கடந்து வரும் பொழுது உங்களை யாருமே சிந்திக்கவில்லை, உங்களை அலட்சியப்படுத்துகிறார்கள் போன்ற சிந்தனைகள் ஆழ் மனதில் தோன்றலாம். இந்த காலகட்டங்களில் சதுர்ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தை கடக்கும் பொழுது உங்களது தொடர் முயற்சிகளை முடுக்கி விடுவது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். குடும்ப ரீதியாக பல ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்க செய்த முதலீடுகள் உங்க கைக்கு வந்து எதிர்பாராத மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய அந்த தொகையை நீங்கள் எந்த துறையில் முதலீடு செய்ய வேண்டும், அந்த தொகையை எவ்வாறு பத்திரப்படுத்த வேண்டும், எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை உடனடியாக சிந்தித்து செயல்படுங்கள். பஞ்சமஸ்தானத்தை கேது பகவான் கடந்து வருகின்றார். குழந்தைகளுடைய நடை, உடை, பாவனைகளில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. நல்வாழ்த்துக்கள். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்ற மிதுன ராசி பக்த கொடிகளே, மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த வாரம் செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். செலவுகளை முற்றிலுமாக குறைத்து கொள்ள வேண்டும். சஷ்டம லாபஸ்தானாதிபதி சப்தம தசம ஸ்தானாதிபதியோடு விரயஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது சம்பந்தம் இல்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். குடும்பங்களிலும் சரி, பொது இடங்களிலும் சரி, சம்பந்தம் இல்லாத வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும், குறைத்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் எந்த சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுதும் எதிலும் கொஞ்சம் பொறுமை தேவை, நிதானம் தேவை. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படுவதை சிந்திக்க முடியும். மிதுன ராசி சார்ந்த பக்தகோடிகளுக்கு தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. தாய் வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சுய தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பொறுமை நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. நல்வாழ்த்துக்கள். கடமையை செய்து கண்ணியம் காக்கக்கூடிய கடக ராசி பக்த கொடிகளே, கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த வாரம் ஒரு வெற்றி வாரமாக நீங்கள் சிந்திக்க முடியும். உங்களது ராசிக்கு பஞ்சம தசமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே சஷ்டம பாக்யாதிபதியோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது இந்த வாரத்துல அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் உணர முடியும். கடந்த காலத்துல அட்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தினால் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு இந்த வாரம் ஒரு வெற்றி வாரமா அமையப் போறது. சகோதர சகோதரிகள் மூலம் அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வருவதை நீங்கள் உணர முடியும். சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தை கடக்கும் பொழுது சகோதர சகோதரிகள் மூலம் சுப செய்திகள் நாடி வருவதும் சகோதர சகோதரிகளுடைய அன்பை சிந்திப்பதும் அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். இளைஞர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போறது. வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்க போறது. பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் வெற்றியை கொடுக்க போறது. வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்க வேண்டும் என்ற சிந்தனையுடைய பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய போறது. கடக ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த வாரத்தை திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்ற சிம்ம ராசி பக்த கொடிகளே, சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொழில் ரீதியான மாற்றங்களை சிந்திப்பதும் தொழில் ரீதியான ஏற்றங்களை பெறுவதும் அபரிமிதமான உயர்வை நீங்கள் பெறுவீர்கள். தொழில் ரீதியான மாற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. இருந்தாலும் உங்களது ராசிநாதன் விரயஸ்தானத்தை கடக்கும் பொழுது உங்களது ராசிக்கு தன லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகன் விரயஸ்தானத்தை கடந்து வருகின்றார். ராசிநாதனும் தன லாபஸ்தானாதிபதியும் விரயஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது சம்பந்தமில்லாத செலவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது.
இந்த சமயத்துல இந்த வாரத்துல சிம்ம ராசி சார்ந்த பக்த கோடிகள் செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். செலவுகளை முற்றிலுமாக குறைத்து கொள்ள வேண்டும். அவசியம், மிக அவசியம், மிக மிக அவசியம் என்ற சிந்தனைகளோடு சிந்தித்து செயல்படும் பொழுது தேவையில்லாத செலவுகளில் இருந்து உங்களை உங்களை தற்காத்து கொள்ள முடியும். சிம்ம ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு இந்த வாரம் செலவுகளை தவிர்த்து கொள்வதும் செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டிய வாரம் என்பதை ஆழ் மனதில் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படும் பொழுது தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்க்க முடியும். சில சமயத்துல ஆன்லைன் டிரான்சாக்ஷன் என்ற ஒரு சிந்தனை ஏற்படும். ஆன்லைன்ல ஏதோ ஒரு பொருளை பர்ச்சேஸ் செய்யணும் அப்படின்ட்டு சர்ச் பண்ணுவோம். ஆனால் சம்பந்தம் இல்லாத பொருட்கள் உங்களை ஈர்க்கும். அந்த சமயத்துல மிகவும் நிதானம் தேவை. எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருளை வைப்பதற்கான இடம் நமது இல்லத்தில் எங்கு இருக்கின்றது, வாங்கக்கூடிய பொருளை எத்தனை சதவிகிதம் நாம் பயன்படுத்துகின்றோம், இவைகளை நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கும் பொழுது தேவையில்லாத செலவுகளில் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக கால் சம்பந்தப்பட்ட, பாதம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. தொழில் ரீதியாக பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டாலும் உங்களது ராசிக்கு சஷ்டம சப்தம ஸ்தானாதிபதி வக்கரகதியில் பிரவேசிக்கும் பொழுது அபரிமிதமான தன்னம்பிக்கை ஆற்றல் கிடைப்பதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். உங்களது ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் கடந்து வருகின்றார். வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்வது, குறைத்துக் கொள்வது மாற்றங்களை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருப்பது, ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். கனிவான உள்ளமுடைய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த வாரம் ஒரு வெற்றி வாரமாக அமைய போறது. உங்களது ராசி நாதனாக இருக்கக்கூடிய வித்யாகாரகன் லாபஸ்தானத்திலே பிதுர்காரகனோடு சேர்ந்து சூரிய பகவான் புத பகவான் லாபஸ்தானத்துல சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது உங்களது ராசிக்கு சதுர் சப்தம ஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தை கடந்து வருவது அருமையான கிரக அமைப்பை காட்டுகின்றது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த வாரம் அபரிமிதமான வெற்றிகளை கொடுக்க போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த வெற்றிகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. இளைஞர்களது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த வாரத்தை சரியான விகிதத்தில் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களது குலதெய்வ பிரார்த்தனை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி சதவிகிதத்தை கூடுதலாக்கும். நல்வாழ்த்துக்கள்.
பிரியமான துலா ராசி பக்த கொடிகளே, துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடுமையான வேலை பளுக்கள். எவ்வளவு வேலை செய்தாலும் அந்த வேலையை நாம் நிறைவு செய்து விட்டோம், அந்த வேலையை பூர்த்தி செய்து விட்டோம் என்று சிந்திக்க முடியாமல் அடுத்தடுத்து கடினமான வேலை பளுக்கள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்துல கொஞ்சம் நீங்கள் நேர காலங்களை திட்டமிடுவது, எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த வேலைகளை செய்வது, எந்தெந்த வேலைகளை யார் மூலமாக செய்ய வைக்க வேண்டும் போன்ற சிந்தனைகளை எல்லாம் சிந்திக்க வேண்டிய காலமாக இந்த காலகட்டங்கள் அமைகின்றது. உங்களது ராசிக்கு அட்டமஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். வேகத்தை தவிர்க்க வேண்டும், விவேகத்தோடு செயல்பட வேண்டும், அவசரத்தை தவிர்க்க வேண்டும், கோபத்தை தவிர்க்க வேண்டும். சில சமயங்கள்ல சம்பந்தம் இல்லாத பல குழப்பங்கள், ஒரே சமயத்துல பலவிதமான ஃபோன் கால்கள் உங்களுக்கு வரும். ஆனா எந்த ஃபோன் கால்னாலும் எந்த பிரயோஜனமும் இல்லையே அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் இந்த சமயத்துல மிகவும் பொறுமையை, நிதானத்தை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. துலா ராசி சார்ந்த பக்தகோடிகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. இருந்தாலும் சஷ்டமஸ்தானத்தை ராகு பகவான் கடந்து வரும்பொழுது அபரிமிதமான தன்னம்பிக்கை மூலம் உங்களது சிந்தனைகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். துலா ராசி சார்ந்த பக்தகோடிகளுக்கு இந்த வாரம் தொழில் ரீதியான மாற்றங்களை பெற்றாலும் எதிலும் பொறுமை தேவை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை. வேகத்தை தவிர்த்து விவேகத்தோடு செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் அமைகின்றது. நல்வாழ்த்துக்கள். விவேகம் மிக்க விருச்சிக ராசி பக்த கொடிகளே, விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்தாலும் சில சமயங்கள்ல சில எதிர்பார்க்காத விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சில எதிர்பார்த்த விஷயங்கள் மனசுக்கு சோர்வை கொடுக்கும். இந்த சமயத்துல நீங்க எப்படி மைண்ட் செட் பண்ணிக்கணும்னா, எதிர்பார்க்காத விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. ஆகையினால் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கவில்லையே என்ற வருத்தங்களை தவிர்த்து உங்களது அன்றாட பணிகளில் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள். உங்களது ராசிக்கு தன பஞ்சமஸ்தானாதிபதியினுடைய பார்வை உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கின்றது. தெய்வீக ஆற்றலை கொடுக்க போறது, அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது, மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அந்தஸ்தில் உயர்ந்த விபிக்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்க போறது. லாபஸ்தானத்துல கேது பகவான் லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். ஆன்மீக ரீதியான சிந்தனைகள், வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், க்ஷேத்ராடனங்கள் இவைகள் யாவும் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகோடிகளுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுப்பதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். நல்வாழ்த்துக்கள்.
தன்னம்பிக்கை தன்னகத்தை உடைய தனுர் ராசி பக்த கொடிகளே, தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது ஸ்தானத்திலே சூரிய பகவான் புத பகவான் சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது உங்களது ராசிநாதன் சஷ்டமஸ்தானத்தை கடந்து வருகின்றார். ஆகையினால் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் சிந்திப்பது நல்லது. சில சமயங்கள்ல பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். தனுர் தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அசையா சொத்துக்கள், வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்கக்கூடிய சிந்தனைகள் வெற்றியை கொடுத்தாலும் மூலப்பத்திரங்களை ஆழ்ந்து படித்து மூலப்பத்திரங்களை ஆழ்ந்து ஆய்வுகள் செய்து தீர்மானங்களை தீர்மானிக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. சில சமயங்கள்ல நண்பர்கள் யார், விரோதிகள் யார் என்ற அனுபவ ரீதியான அடையாளங்களை பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைவதை நீங்கள் உணர முடியும். இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேசுவது நல்லது. தாயினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. தாய் வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் வியாழக்கிழமையில் விரதம் இருப்பது, குரு பகவான் வழிபாடு செய்வது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். மகத்தான மகர ராசி பக்த கொடிகளே, மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. வித்யா காரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் உங்களது ராசிக்கு சஷ்டம பாக்யாதிபதி. உங்களது ராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் பார்வை உங்களது ராசி மேல் விழுகின்றது. மாணவ செல்வங்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். தொலை தொடர்பு சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட ஆய்வுகளில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு, ஆராய்ச்சி செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. அதன் மூலமாக எதிர்காலத்திற்கு சமுதாயத்திற்கு நாம் எந்த விதத்தில் உதவலாம் என்ற சிந்தனைகள் அனுகூலத்தை கொடுக்க போறது. வித்யா காரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவானுடைய அனுகிரகமும் குரு பகவானுடைய அனுகிரகமும் ஒரே சமயத்தில் மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை அபரிமிதமான ஆற்றலையும் அபரிமிதமான வெற்றி பாதையை நோக்கி இயக்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த சமயத்துல மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு புதிய கண்டுபிடிப்புகள், புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள், புதிய விஐபிக்களுடைய அன்பு ஆதரவு இவைகள் மூலம் அபரிமிதமான வெற்றியை பெறக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையப்போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகள் அபயராகு அனுகிரக கேதுவை வழிபடுவது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்பராசி பக்த கொடிகளே, கும்பராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த வாரம் ஒரு சாதனை வாரமா அமைய போறது. எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல், மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. சப்தமஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தை கடக்கும் பொழுது, பஞ்சம அஷ்டமஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது உங்களது தன்னம்பிக்கை ஆற்றல் பெருகும். ஆரோக்கியத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். நேற்று வரை பகைகளோ நேற்று வரை இருந்த பகைகள் நட்பாக மலரும். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய நட்பு, பகை இவைகளை அடையாளம் காணக்கூடிய சந்தர்ப்பங்கள் மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்கும். தாயினுடைய அன்பு, ஆதரவு, ஆசீர்வாதங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேசுவது நல்லது. வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமாக குறைத்துக் கொள்வது, தவிர்த்துக் கொள்வது நல்லது. நல்வாழ்த்துக்கள். அன்பு, பண்பு, பாசம் மிக்க மீன ராசி பக்த கொடிகளே, மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும். குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரும். சகோதர சகோதரிகள் மூலம் சுப செய்திகள் மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்கும். சில சமயங்கள்ல வண்டி வாகனங்கள்ல தவிர்க்க முடியாத ரிப்பேர்ஸ் ஏற்படலாம். ஆகையினால் எதிலும் முன்னெச்சரிக்கையோடு உங்களது பயணத்தை தீர்மானிப்பது, லாங் டிராவல்ஸ் முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பழுதுகளை உடனுக்குடன் சரி செய்து கொள்வது மாற்றங்களை கொடுக்கும். உங்களது ராசியிலேயே ராகு பகவான் கடந்து வருகின்றார். பலவிதமான குழப்பங்கள் காணப்படுகின்றது. குழந்தைகள் ஆரோக்கிய ரீதியான தகவல்கள் மனதிற்கு கவலைகளை கொடுக்கின்றது. பிரார்த்தனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. பாதம் சம்பந்தப்பட்ட, கால் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது, குறைத்துக் கொள்வது நல்லது. மகான் சேஷாத்ரி சுவாமிகள் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்து திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
புதுவை ஸ்ரீ bhairavar சக்தி பீடத்தில் பிரதி தேய்பிறை அஷ்டமி மற்றும் வளர்பிறை அஷ்டமி தினங்களில் மாலை நான்கு மணிக்கு bhairav guruji நடத்தும் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவ சர்வ காரிய சித்தி மகாயாகம். இந்த யாக பூஜையில் பங்கு பெற்றுக் கொள்ளும் பொழுது நினைத்தது நடக்கும், கேட்ட வரம் கிடைக்கும். மேலும் ஹோம பூஜையில் வைத்து பூஜை செய்த பைரவருடைய ரக்ஷை, பைரவருடைய நாணயம், ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய சக்கரம் ஆகியவை பக்தர்களுக்கு வழங்கி வருகின்றோம். மேலும் விவரங்களுக்கு eight three triple zero five double four double nine. அனைவரும் வருக, bhairavar திருவருள் பெறுக. அனுமதி இலவசம்.